ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வெங்கடாரிய குருகுலம் அருள்மாரி அருளிச்செயல் ஆய்வகம். ஸ்ரீ வைஷ்ணவ ஜன்மமே உலகில் மிகச் சிறந்தது. இவ்வைஷ்ணவ ஜன்மத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் நித்திய அனுஷ்டானம் மிகவும் முக்கியமானது. ஆச்சாரஹ பிரபவோ தர்மஹ என்றபடி ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டானம் மிகவும் எளியது என்ற நிலையை அறிவித்து அதன்படி அனைவரும் அனுஷ்டிக்கும்படி அனுஷ்டான கிரமங்களை மிக எளிமையாக்கி இந்நூலை சித்திரக்கூடம் அஷ்டகோத்திரம் திருமலை நல்லான் சக்கரவர்த்தி பாஷ்யகாச்சாரிய சுவாமி வெளியிட்டுள்ளார். இந்நூலை அனைவரும் பெற்று அதன்படி நல்ல பதத்தால் மனைவாழ்ந்து இன்புறுவதே இந்நூலாசிரியருக்கு நாம் செய்யும் நன்றிக்கடனாகும். ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டானத்தை விளக்கும் இது போன்ற பல எளிய நூல்களை இந்நூலாசிரியர் வெளியிட்டு வைணவத்தை மேலும் மேலும் தழைக்கச் செய்ய வேண்டுகிறேன். ஆவே ரங்காச்சாரி. ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டான விதி 10. சேவா காலம். ஸ்ரீசைலேஷ தொடங்கி திருப்பல்லாண்டு, திருப்பள்ளியெழுச்சி, திருப்பாவை இவைகளை சேவிக்க வேண்டியது. ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டான விதி 11. திருப்போணகம் கண்டருளல். தலிகையை கொண்டு வந்து அதில் திருத்துழாயை சமர்ப்பித்து அர்க்கியவட்டிலில் உள்ள உத்தரணியால் தீர்த்தமெடுத்து தலிகையை புரோக்ஷித்துவிட வேண்டும். அப்பொழுது ஸ்ரீமதே நாராயணாய நமஹா என்று சொல்ல வேண்டும். வலக்கையினால் பரிச்சித்து துவய மகாமந்திரத்தை அனுசந்திக்க வேண்டும். அந்த பிரசாதத்தை பகவான் முன்காட்டி அஸ்மத் சுவாமி ஹஸ்தத்தினால் திருப்போணகம் கண்டருளுக என்று சொல்லி, நாறு நரம் பொழில் மாலிருஞ்சோலை நம்பிக்கு நான் 100 தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன், 100 தடா நிறைந்த அக்கார அடிசில் சொன்னேன், ஏறு திருவுடையான் இன்று வந்து இவை கொள்ளுங்கொலோ. நாச்சியார் திருமொழி 9:6. இன்னு வந்து இத்தனையும் அமுது செய்திடப்பெறில் நான் 1 100 ஆயிரமாகக் கொடுத்து பின்னுமாளும் செய்வன் தென்னல் மணம் கமழும் திருமாலிருஞ்சோலை தன்னுள் நின்னபிரான் அடியேன் மனத்தே வந்து நேர்படிலே. நாச்சியார் திருமொழி 4:7. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்னாக சூடகமே தோள்வலையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். திருப்பாவை 27. சர்வமங்கள விக்கிரகாய சமஸ்த பரிவாராய ஸ்ரீமதே நாராயணாய நமஹா என்று அனுசந்தித்து பிரசாதம் கண்டருளச் செய்ய வேண்டும். சுத்தோக வட்டிலில் உத்தரணியால் தீர்த்தமெடுத்து பானீயம் கண்டருள என்று கூறி ஆறாவது வட்டிலான படிகத்தில் சேர்த்துவிட வேண்டும். மறுபடியும் அர்க்யம், பாத்யம், ஆசமனங்கள் முன்போலவே சமர்ப்பிக்க வேண்டும். திருவொற்றாடை சமர்ப்பித்தல். ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டான விதி 12. திருநக்ஷத்திரம் சேவித்தல். ஒவ்வொரு நாளிலும் வரும் திருநக்ஷத்திரத்தை சேவிக்க வேண்டும். அதற்கு தகுந்த வாழி திருநாமங்களையும் சேவிக்க வேண்டும். நித்யானுசந்தானம் கிரந்தத்தில் திருநக்ஷத்திர நித்திய தனியன்கள் என்ற தலைப்பில் உள்ளவைகளை பார்த்து அன்றைய திருநக்ஷத்திரம் சேவிக்க வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha-வில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.